முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர் அனைவருக்கும் ஸ்ரீ விசாகஜலத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விசுவாச வருடம் ஆனி மாதம் 18ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 ஜூலை மாதம் 2ஆம் நாள், கிழமை புதன்கிழமை. இனி உங்களுக்கான இந்த நட்சத்திர பலன். அஸ்வினி, ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பரணி, தனவரவு பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். கார்த்திகை, எடுத்த முயற்சிகள் எல்லாம் தலைமை பண்பினால் நிர்வாக திறமையால் வெற்றி பெறுவீர்கள். ரோஹிணி, ஒரு வருகை சங்கடத்தை கொடுக்கும். மிருகசீஷம், வாகன பராமரிப்பு செலவுகள் கூடும். திருவாதிரை, அதிகாரிகள் கெடுபிடிகள் அதிகரிக்கும், சமாளித்து வெற்றி காண்பீர்கள். புனர்பூசம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், தெளிவான திட்டங்கள் மூலம் வெற்றிகள் காண்பீர்கள். பூசம், அதிகாரிகள் ஆதரவில் இந்த நாளை எளிதாக கடந்து செல்வீர்கள். ஆயில்யம், சுயதொழில் சுய சிந்தனை லாபத்தை தரும். மகம், மனம் விரக்தி அடையும், தனிமையை நாடும், பேச்சில் கவனம் தேவை. பூரம், தொழிலில் உங்களை தனித்துவத்தை செயல்படுத்தி அடையாளப்படுத்தி காண்பிப்பீர்கள். உத்திரம், தலைமை பண்பு ஆளுமை திறமையினால் இன்று வெற்றி காண்பீர்கள். பொருளாதார வளர்ச்சி உண்டு. அஸ்தம், தேவையற்ற சிந்தனைகளை தவிர்த்தால் இன்றைய பிரச்சனைகளை நீங்களே சமாளித்துக் கொள்ளலாம். சித்திரை, தேவையற்ற செயல் திட்டங்கள் உங்களை மனப்பதற்றத்தையும் மனக்குழப்பத்தையும் உண்டாக்கும். சுவாதி, உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்ற தேவையில்லாத விஷயங்களை செய்ய வேண்டி வரும். விசாகம், அதிகாரிகள் கெடுபிடியால் இன்று உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படலாம். அனுஷம், தொழிலில் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்கு அலைச்சல்களை சந்திக்க நேரிடும். கேட்டை, அதிகாரிகள் ஆதரவால் இன்று உங்களுடைய காரியங்கள் எளிதில் நடந்து போகும். மூலம், அதிகாரிகள் கெடுபிடிகள் அதிகரிக்கும், அதிர்ஷ்டம் கை கொடுக்காது. பூராடம், பணி சுமை அதிகரித்தாலும் அது சுகமில்லாமல் சுமையில்லாமல் சுகமாகவே இருக்கும். உத்திராடம், தெளிவான திட்டங்கள் மூலம் உங்களுடைய ஆளுமை தன்மையை நிறைவேற்றுவீர்கள். திருவோணம், உங்களுடைய செல்வாக்கில் சில சரிவுகள் ஏற்படலாம். கவனமாக இருப்பது நல்லது. அவிட்டம், வாழ்க்கை துணையோடு வாக்குவாதத்தை தவிர்க்கவும். நண்பர்களுடன் அனுசரித்து போகவும். சதயம், பயணங்களை தவிர்க்கவும். பயணங்களில் பிரச்சனைகள் ஏற்படுவதால் அதை தவிர்ப்பது இன்றைக்கு நல்லது. பூரட்டாதி, குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். உங்களின் விருப்பங்கள் நிறைவேற பாடுபடுவீர்கள். உத்தரட்டாதி, சுயதொழில் சுய சிந்தனைகள் எல்லாம் இன்று வெற்றி பெறும். வாழ்க்கை துணை அனுகூலமாக இருப்பார்கள். ரேவதி, உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாக ஆதாயமாக இருப்பார். இந்த நாள் இனிதாய் அமைவது போல் எல்லா நாட்களும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு அருள் புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து காத்தருள்வாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்ம வழி குறைப்போம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். முருகாசரணம், கந்தாசரணம். நீங்களும் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் நண்பன் சிவகுருநாதன் ஸ்ரீ சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.